போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். TNPSC சம்மந்தமாக இன்றைக்கி ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருக்கு. அதுவும் குரூப் 4 கல்வி தகுதியை நிர்ணயிக்க வேண்டும், அரசு பரிசீலனை செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதா வந்து நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது குரூப் 4க்கு குறைந்தபட்சமாக இந்த கல்வி இருக்கிறவங்க, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். 10வது முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு இப்போ இருக்குது இல்லையா? அதுக்கு மேலே எது வேணாலும் படிச்சிருக்கலாம், அவங்க PhD கூட படிச்சிருக்கலாம், அதனால் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அதே மாதிரி அதிகபட்சமாக எந்த கல்வி தகுதியை வந்து நீங்கள் நிர்ணயிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நியூஸ் வந்திருக்கு. சரிங்களா? அப்படின்னா நான் +2 வரைக்கும் படித்தவங்க மட்டும்தான் இதை அப்ளை பண்ணணும், இல்லை டிகிரி முடித்தவங்க வரைக்கும் தான் அப்ளை பண்ணணும், இல்லை வந்து ஒரு பிஜி பண்ணவங்க மட்டும் வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷனை நீங்கள் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனை ஃபிக்ஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. சரிங்களா? ஸோ அதில் ஏன் இந்த மாதிரியான இது வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிட நலத்துறையிலிருந்து 2020 ஒரு சமையல் கலைஞர்களுக்கான ஒரு 135 காலி பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அதுக்கு அப்ளை பண்ணி ஒருத்தர் வந்து ஜாப் வாங்கியிருக்கார், சதீஷ்குமார், திருச்சியை சேர்ந்தவர். ஸோ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இந்த எக்ஸாம் இந்த போஸ்டிங்க்கு என்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருந்தாங்கன்னா 10ஆம் வகுப்பு தோல்வி அடைஞ்சிருக்கணும். அதாவது ஃபெயிலானவங்க அப்ளை பண்ணலாம், தமிழில் எழுத படிக்க தெரியணும், அப்படி இருந்தால் போதும், அப்படி அவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இவர் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்கார். ஸோ போஸ்டிங் வந்து இவருக்கு போட்டாங்க ஆதி திராவிட நலத்துறையிலிருந்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவருக்கு அதிகமான கல்வி தகுதி இருக்குது, அதனால் வந்து இவர் வந்து பணியிலிருந்து நீக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீக்கிட்டாங்க. ஸோ இதை எதிர்த்து சதீஷ்குமார் அவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாரு. ஸோ அந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியை வந்து அதிகமான கல்வி தகுதியாக கருத முடியாது, அதனால் வந்து அவருக்கு அந்த ஜாப் வந்து திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதனால் ஆதி திராவிட நலத்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்க மேல்முறையீடு செய்கிறாங்க மறுபடியும் சென்னை ஹைகோர்ட்டில். அவங்க என்ன சொல்கிறாங்க, அங்கே என்ன தீர்ப்பு வருது அப்படின்னா, அதை விசாரிக்கக்கூடிய SM Subramaniam அப்படிங்கிற நீதிபதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அப்படிங்கிறது அதிகபட்ச கல்வி தகுதி கிடையாது, கருத முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த அதிக வயதுடையவர்களை வந்து பணியில் நியமிக்கிறது சம்பந்தமாக வழங்கக்கூடிய அந்த சிறப்பு விதிகளில் வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து இன்னும் என்ன அடிஷ்னலாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குரூப் 4க்கு வந்து நீங்கள் குறைந்தபட்ச கல்வி தகுதி என்ன, அதே மாதிரி அதிகபட்ச கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத வந்து பரிசீலனை செய்ய அரசுக்கு வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதனால் வரப்போகிற குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமானா, ஆக்சுவலாக நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த் நமக்கு வர வேண்டியது. இன்னும் ஒரு 12 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும் அப்டேட் பண்ணணும். ஆனுவல் பிளான் படி ஆல்ரெடி நிறைய போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. இனிமேலும் போஸ்ட்போன் பண்ணாங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. பட் இது இப்போ உடனே இம்பேக்ட் ஆகுமானா ரொம்ப கம்மி தான், வாய்ப்பு கம்மி தான் என்னை பொறுத்த வரைக்கும். வேறு யாராவது இதில் வந்து சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷனாக வைக்கணும் அப்படின்னா 10th இருக்குது, வேறு என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அதே மாதிரி ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனாக இருந்தால் சார் இது வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். சண்டை போடாதீங்க, கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது, சரிங்களா? இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா, சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து 10th இருக்கிறவங்க மினிமம் அப்ளை பண்ணலாம், மேக்ஸிமம் ஒரு டிகிரி முடிச்சவங்க தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை 12th முடிச்சவங்க தான் குரூப் வரைக்கும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அந்த மாதிரி வைக்கலாம். ஒரு மினிமம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 12th முடிச்சவங்க தான் மேக்ஸிமம் அப்ளை பண்ணணும்னு சொன்னால் அதுக்கப்புறம் டிகிரியே சில பேர் படிக்காமல் விட்டுருவாங்க. 12th வரைக்கும் படித்தா போதும் எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இருக்குது. ஸோ இதனால தான் படிக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல, இருக்குது. இது இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கவர்மெண்ட் ஒவ்வொருத்தரையும் படிக்க வைக்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகள்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இதுக்கு என்ன மாதிரியாக வைக்கலாம், உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் இன்னும் சில அப்டேட்டோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.